இந்த தெய்வீக காதல் கல்யாண நகையா ஒவ்வொரு மணப்பெண்ணுக்கும் கிடைப்பது மிகப்பெரிய பாக்கியம். போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.
வெற்றிவேல் முருகனுக்கு.
இந்த வேல் வந்து பார்த்தீங்கன்னா கூர்மையாக இருக்குது, அகன்று இருக்குது, ஆழமாக இருக்குது. அப்படின்னு என்னது என்னன்னா, மணிவாசகர் திருவாசகத்தில் சிவபெருமானம் 3 விஷயத்தில் சொல்கிறார். ஒரு பெண் இருந்ததுன்னா நான் சொல்கிற வார்த்தையை அப்படியே வரைஞ்சு பாருங்க, ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் ஒன்று வரும். ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே, ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே. அப்படியே ஒரு டயக்ராம் போட்டிங்கன்னா வந்து நிற்கும். அதுக்கு பேர் தான் வேல். முருகப்பெருமானுடைய வேல் முருகனோடது மட்டுமல்ல, சிவபெருமானோடது. சிவபெருமானோடது மட்டுமல்ல, பெருமாளுடையது. பெருமாளோடது மட்டுமல்ல, அன்னை ஆதிபராசக்தியோடது. அத்தனை தெய்வங்களும் உறையக்கூடிய ஒரு வடிவம் முருகப்பெருமானுடைய வேல். ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே. இந்த வேலை பற்றி பாடணுங்கிறதுக்காக எல்லாம் வல்ல அருணகிரிநாத பெருமான் திருத்தணியில் உட்கார்ந்துருக்கிறார். திருத்தணியில் உட்கார்ந்து பாடுறார். இப்போ திருத்தணியில் அம்மா சொன்னாங்க, திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன்வேலே. இதில் அவர் என்ன சொல்கிறார், முருகனை பூஜை பண்ண பூஜை பண்ண நம்ம மனசில் இருக்க எண்ணங்கள் எல்லாம் முருகனாக மாறிடுவார் அப்படிங்கிறார். நம்மளுடைய மனசில் இருக்க எண்ணங்கள் எல்லாம் முருகனாக மாறிடுவாங்கன்னு. இப்போ நம்ம உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நீங்கள் ஏன் போய் ஜாதகம் பார்த்தோன்னே இன்னைக்கு யூடியூப் திறந்த உடனே முதல் விஷயம் கர்மா கர்மா கர்மவினை. கர்மவினைக்கே கர்மவினை பிடிக்கிற அளவுக்கு அவ்வளவு தூரம் யூடியூப்பில் இருக்குது கர்மா கர்மா. ஒருத்தன்ட்ட கேட்கிட்டான், சார் இந்த கர்மானா என்னதான் சார்? ஒன்றும் கிடையாது, எதை நம்ம செய்கிறோமோ அது நம்மளுக்கு ரிட்டர்ன் வரப்போகுது. அல்ல இன்னொருத்தர் கேட்டார், சார் நான் இந்த ஜென்மத்தில் இருக்கிற இப்படி இருக்கிறதுக்கு காரணம் நான் போன ஜென்மத்தில் செஞ்சதான், இப்போ இந்த ஜென்மத்தில் போடுறதுக்கு நான் அடுத்த ஜென்மத்தில் எனக்கு வருமா? அப்போ போன ஜென்மத்தில் கடவுள் எங்கேயா லீவுக்கு போயிட்டாரா சார், வந்து அவர் ஓல்டு ரெக்கார்டெல்லாம் பார்த்து இப்போ கொடுக்கறதுக்கு அப்படின்னு. அதில் நம்மளுடைய சமயம் வந்து நீங்கள் கர்மான்னு நினைக்கிறது ரொம்ப கெட்டதெல்லாம் கிடையாதுங்க. வாழ்க்கையில் கடவுள் எவ்வளவு தூரம் நம்ம மேலே கருணை வச்சுருந்தா இந்த விஷயத்தை செஞ்சிருப்பார். நம்ம சமயத்தை கொஞ்சம் புரட்டி பார்த்தீங்கன்னா தெரியும். கர்மவினைங்கிறது மொத்தம் பிராப்த சஞ்சித ஆகாமிய கர்மா. என்னென்னது? பிராப்த சஞ்சித ஆகாமிய கர்மா. ஒன்றும் இல்லை, பிராப்தம்னா முன் ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணிய வினை. அந்த வினைக்கு தகுந்த மாதிரி இந்த ஜென்மத்தில் நம்மளுடைய ஆக்டிவிட்டீஸ் மாறும், அது சஞ்சித்தம். அதிலிருந்து நம்மளுடைய ஆகாமியம்ங்கிற ஆசை வரும். அந்த வினைக்கு ஏற்ற மாதிரி தான். ஓப்பனாக சிம்பிளாக சொல்லணும்னா நம்ம வினைகளுக்கு தகுந்த மாதிரி தான் எண்ணங்கள் இருக்கும். நம்மளுடைய வினைகளுக்கு தகுந்த மாதிரி தான் எண்ணங்கள் இருக்கும். அதனால நம்ம என்ன சொல்கிறோம், எண்ணம் போல் வாழ்க்கை. எண்ணம் எங்கிருந்து வருதுங்க?
அது எங்கிருந்து வருதுன்னு தெரியல சார். அது வருது, நானா ஏகப்பட்டன்னா வருது. இன்னைக்கு போய் கோயிலில் கண்ணை மூடி உட்கார்ந்து அடுத்த நிமிஷம் முருகன் வராரோ இல்லையோ, மித்த எல்லா விஷயமும் ஞாபகம் வருது. அப்போ எண்ணம் வர்றது எங்கிருந்து? மனசுல இருந்து வருது. இந்த உடம்பை நீங்கள் எது போட்டு வளர்க்குறீங்க? உடம்பு வளருதா? எப்படி வளர்க்குறீங்க? சாப்பாடு போட்டு வளர்க்குறோம். மனசை எது சார் வளர்க்குது? மனசை எது வளர்க்குது? எண்ணங்கள். சாப்பாடு சமைச்சு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு ஆள் இருக்காங்க, நீங்கள் சமைக்கிறீங்க. ஆனால் அது கொடுத்தோன்னா உணவாக வருது, சாப்பிட்றோம், உடம்பு வளருது. ஆனால் அந்த எண்ணத்தை யார் சமைச்சு கொடுக்குறா? நம்மளுடைய கண்ணில் பார்க்குறோமா, காதில் கேட்குறோமா? அந்த ஐம்புலன் ஒரு அறிவை வாங்குது, உள்ளே தேக்குது, அது எண்ணமாக வர்றது. அருணகிரிநாதர் சொன்னார், எல்லாரும் சொல்கிறீங்களே முருகனை கும்பிட்டா தளபதி மாறிடும், தளபதி மாறும், எப்படி மாறும்னு அருணகிரிநாதர் சொல்றார். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன். டே, எப்படி தெரியுமா முருகப்பெருமானுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கர்மவனை நீக்குவார்? உன்னுடைய எண்ணமாக, எந்த எண்ணத்திலிருந்து கர்மவனை உதிக்கிறதோ அந்த எண்ணத்தையே முருகப்பெருமான் மாற்றுவார். சொல்றார், நடத்து என்னது குகன் வேலே, கந்தன் வேலேன்னு சொல்ல, முருகன் வேலேன்னு சொல்ல, என்ன சொன்னார்? குகன் வேலை. குகன்னா என்னதுங்க? குகைக்குள்ள இருப்பார். ஏன் சார் இவ்வளோ தங்கத்திலே கோயில் கட்டி வச்சிருக்கிறோமே, அதை விட்டு ஏன் முருகன் குகைக்கு போனார்னா, அவர் எங்க இருக்கிறார்? உள்ளுக்குள்ள இருக்கிறார். இதயனும் குகைக்குள்ளே இருக்கிறார். எந்த இடத்துல முருகன் இருக்காருங்கிறத கண்டுபிடிச்ச அடுத்த நிமிஷம் வாழ்க்கை மாறிடும், வாழ்க்கை மாறிடும். ஒரு சின்ன சம்பவம் சொல்றேன். சமீபத்தில் சேலத்தில் வேல்மாறல் வழிபாடு நடந்தது. எத்தனையோ அடியார்கள் வந்திருக்கிறாங்க. வேல்மாறல் வழிபாட்டில் கலந்துக்கிட்டு எத்தனையோ அடியார்கள் வந்திருக்கிறாங்க. சேலத்து வேல்மாறல் வழிபாட்டில் ஒரு குழந்தைய வீல் சேரில் வச்சு கொண்டு வராங்க. அப்போ நான் சொல்கிறேன், முருகனை நம்புங்க, வேல்மாறல் பாராயணம் பண்ணுங்க, முருகன் மாற்றுவார் அப்படின்னு. வீல் சேரில் வந்த குழந்தை அடுத்து கரூருக்கு வரும்போது நடந்து வந்தது, நடந்து வந்தது. இது எப்படி சாத்தியமாக்குச்சுன்னா ஒரே ஒரு விஷயம்தான். முருகப்பெருமான்கிட்ட போய் அம்மா சொன்னாங்க, முருகப்பெருமான்கிட்ட எப்படி கேட்கணும்னு. நீங்கள் எதையும் கேட்க வேண்டாம், முருகன்கிட்ட போய் எதையுமே கேட்க வேண்டாம், ஒன்றே ஒன்று கேளுங்க, முருகா என்னைக்கு என் கூட இரு, என்னைக்கு என் கூட இரு, என்னைக்கும் இந்த வாய் நிறைய திருப்புகழை பாடுறதுக்கு என்ன வெய், என்னைக்கு என் வாழ்க்கையில் எது நடந்தாலும் நடக்கலைனாலும் உன் மேலே வைக்கிற பக்தியை குறைச்சிடாது. என் பாஷையில் சொல்லணும்னா என்னைக்கும் இந்த நாயை உன் பாதத்திலேயே வச்சிரு, வேற எதுவும் வேண்டான்னு உருகிறவங்களுக்கு எழுதி வச்சுக்குங்க, முருகப்பெருமான் வாழ்க்கையை கையில் எடுத்துக்குவார், வாழ்க்கையை கையில் எடுத்துக்குவார். வாரியார் சுவாமிகள் ஃப்ளைட்டில் போகிறார், ஒவ்வொரு தடவையும் சொல்லுவார், முருகன் என்னுடைய ஆத்மாவை வந்து மயிலில் தாண்டா கொண்டு போவான், யமன் என்கிட்ட வரமாட்டான், யமன் என்கிட்ட வரமாட்டான்னு. அப்படி ஃப்ளைட்டில் போயிட்டுருக்கிறார். எல்லாரும் சொல்கிறாங்க, திருப்பதி தெரியுது பாருங்க, திருப்பதி தெரியுது பாருங்கங்கிறாங்க. வாரியார் சுவாமி சொன்னார், திருத்தணி தெரியுது, திருத்தணி தெரியுதுன்னார். அப்படியே சாஞ்சார், உயிர் போச்சு. யார் எடுத்துட்டு போனா? யமனா? யமன் வரவே மாட்டான். நான் சொல்லலை, அருணகிரிநாதர் சொன்னது. சார் அருணகிரிநாதர் சொன்னா மட்டும் எப்படி சார் நடக்குதுன்னா, இது எதுவுமே அருணகிரிநாதர் எழுதியது கிடையாது.
இன்னும் இப்படி ஒரு குண்டை தூக்கி போட்டு விட்டீங்க. நாங்கள் இத்தனை நாள் ஆத்தர் அருணகிரிநாதர் தான் படிச்சிருக்கோம். அருணகிரிநாதர் எழுதலை, முருகன் சொல்ல அருணகிரிநாதர் எழுதினார். இதை நான் சொல்ல, அருணகிரிநாதரே சொல்றார். அம்மா சொன்னாங்க, திருப்புகழை பாடுன்னு சொன்னார். முதல்ல ஒரு அடி எடுத்து கொடுத்தது என்னன்னு எடுத்து கொடுத்தாங்க? முத்துன்னு எடுத்து கொடுத்தார். ஏன் தங்கம்னு கொடுத்துருக்கலாம்ல? இப்போ அதான் ஜாஸ்தியாக இருக்குது. அந்த எந்த நேரத்தில் தங்கம்னு பேர் வச்சாங்கன்னு தெரியல, தங்குறதே கிடையாது. தங்கம்னு பேர், பிளாட்டினம் கொடுத்துருக்கலாம், ஏதாவது ஒன்று. ஏன் முத்துன்னு கொடுத்தாங்க? என்னன்னா, நீங்கள் கடலுக்குள்ளே ஒரு சிப்பி இப்படி இருக்கும், அதில் எது போய் மாட்டினாலும் இப்படி மூடிக்கும், கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அது முத்தாக மாறிடும். நம்ம எல்லாரும் கோவிலுக்கு போகிறோம். முருகப்பெருமான் கையை திறந்து வைத்திருந்தார். எவனாவது ஒருத்தனாவது வந்து அகப்படுவானான்? ஒருத்தரும் வர மாதிரி தெரியல. அருணகிரிநாதர் போனார். இதுக்கு மேலே உடம்போ உயிரோ எதுவுமே எனக்கு வேண்டான்னு முருகன் முருகான்னு குதிச்சார். முருகன் காப்பாத்துவார்னு குதிக்கல, எதுவுமே எனக்கு வேண்டான்னு முருகான்னு குதிச்சார். முருகான் கையில போய் அகப்பட்டுட்டார். உள்ள போனார், திறந்து வந்தார், முத்தாக வெளியே வந்தார். அது மட்டும் இல்லை, தங்கத்தை பட்டை தீட்டணும், அப்பதான் ஒளி வரும். வைரத்தை பட்டை தீட்டணும், அப்பதான் ஒளி வரும். ஆனா முத்துக்கு இயற்கையிலே ஒளி வீசக்கூடிய தன்மை உண்டு. அதனால என்னென்ன அருணகிரிநாதர் நமக்கு சொன்னாம சொன்னார், டே ரொம்ப கவலைப்படாத, முருகனுடைய பாதத்தை போய் பிடிச்சிக்க, தானா உன் வாழ்க்கை ஒளி வீசும்னார். தானா உன் வாழ்க்கை ஒளி வீசும்னார். அதை விட இன்னொரு நுட்பம், திருப்புகழ் ஏதோ கவிதை கிடையாது, வேல்மாறல் ஏதோ கவிதை கிடையாது, அத்தனையும் நடந்த சம்பவம். இப்போ அருணகிரிநாதர் கோபுரத்திலிருந்து கீழே விழுந்தார், முருகப்பெருமான் தாங்கினார். சரி எல்லாம் சரி, கண் விழிச்சு பார்த்தார். முதல்ல யாரை பார்த்தார்? கண்ணை முழிச்சுன்னு தெய்வ யானையை பார்த்தார். தெய்வ யானை பார்த்த உடனே அம்மா சிரிச்சிருக்கிறாங்க. அவர் சொல்றார், இன்னைக்கு இயல்பு தான், மயக்கத்திலிருந்து எழுந்த உடனேயே நம்ம பார்த்த சம்பவங்களை தான் சொல்லுவோம். அதனால் அவர் சொன்னார், முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கரை சக்தி சரவண. முத்தை தருனா தெய்வ யானை முத்து மாறி இருக்கிற பல்லை வைத்து கொண்டு அம்மா சிரிச்சாங்கன்னு சொல்றார். இப்போ இந்த திருப்புகழ்ல ஒவ்வொரு சம்பவத்தையும் அப்படியே படிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா பாதி திருப்புகழ்ல பாதி என்ன முருகனுடைய பெருமைகள் இருக்கு ஏதானும். அடுத்த பாதி பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் என்ன காட்சி அவருக்கு கொடுத்தாரோ அதை அதில் எழுதி வச்சிருப்பார். நான் இங்கே எப்போ சொல்கிறேன், 2025 15வது நூற்றாண்டில் அருணகிரிநாதருக்கு இதை காட்சி கொடுத்தாருன்னு சொல்லி நான் இங்கே சொல்கிறேன். என்னுடைய பேச்சை ஒரு பொண்ணு கேட்குது, கேட்டுட்டு திருப்புகழ் படிக்குது, ஏதோ ஒரு திருப்புகழை படிக்குது. எனக்கு இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணுது, ஐயா எனக்கு கனவுல வந்து காட்சி வருது, ஒரு மரம் வருது, லிங்கம் வருது, சாமி முருகன் இருக்கிறார், இது எந்த கோவில்னு கேட்டாங்க. நான் திருப்பி கேட்டேன், நீங்கள் எதுக்கு திருப்புகழ் படிச்சீங்க, எதுவும் காதல் எதுவும் பண்ணுறீங்களான்னு கேட்டேன். ஆமாங்க, எப்படிங்க இப்படி கரெக்டாக சொல்கிறீங்கன்னு. அதை நான் சொல்ல, தெய்வ யானைக்கு நிச்சயதார்த்தம் நடந்த இடம் அம்மா சொன்னாங்களே திருவிடைக்கழி. அந்த பொண்ணுக்கு அதெல்லாம் எதுவுமே தெரியாது. ஆனால் திருவிடைக்களியினுடைய அத்தனை சாயல்களும் வருது. அந்த பொண்ணு திருவிடைக்கழி போது நல்லா இருக்கு. அது மட்டும் இல்லை, பெங்களூரில் 23 வயசு பொண்ணு, வெறும் 23 வயசு பொண்ணு சொல்ல முடியாத வயிற்று வலியில் துடிக்குது. எல்லாருக்கும் தெரியும் ஆதிசங்கருடைய வயிற்று வலி, அந்த டியூபர்குலோசிஸ், இந்த மாதிரி பெரிய நோய்களை எல்லாம் தீர்த்து வைத்த இடம் திருச்செந்தூர் திருச்செந்தூர்னு சொன்னாலே போதும், மனசெல்லாம் உருகிரும். அந்த சண்முகரை பார்த்தோன்னா சார், ஒரு சிலைக்கு அழகு எது தெரியுங்களா? சிற்பத்தினுடைய அந்த எழில்கள் தான். சின்ன சின்ன ஒரு நுணுக்கமான வேலைப்பாடுகள் தான் ஒரு சிற்பத்தினுடைய அழகு. ஆனால் இன்றைக்கி திருச்செந்தூரனுடைய முருகப்பெருமானுடைய முகத்தில் எந்த விதமான சிற்ப வேலைப்பாடு இருக்காது. ஆனால் அவரை பார்த்தா கண்ணில் தண்ணி வந்துடும், கண்ணில் தண்ணி வந்துடும். நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன், இன்றைக்கும் பன்னீரலை விபூதி சாப்பிட்டா நம்மளுடைய நோய்கள் குணமாகும். பன்னீரலை விபூதி சாப்பிட்டா என்ன ஆகும்? நோய் குணமாகும். இன்றைக்கே கிளம்புறோம் திருச்செந்தூருக்கு, போய் இறங்குறோம், பன்னீரலை விபூதி வாங்குகிறோம், டபக்குன்னு சாப்பிட்றோம், குணமாகுமான்னு கேட்டால் ஆகும். ஆனால் அதுக்கு ஒரு முறை இருக்குது. நான் சொல்கிறேன், இந்த மாதிரி விபூதி பன்னீர் இலை விபூதி சாப்பிட்டா குணமாகணும். இன்ஸ்டாகிராமில் 23 வயசு பொண்ணு நம்மளுக்கு மெசேஜ் பண்ணுது என்னென்னா, ஐயா எந்த குடும்பத்தை பார்க்கணுமோ, எந்த வயசில் ஓடி ஆடி வேலை செய்யணுமோ அந்த வயசில் வயிற்று வலியில் வீட்டில் உட்காந்துருக்கேன், எங்கள் அப்பா முகத்தை பார்க்கறதுக்கு எனக்கு சங்கடமாக இருக்குது, மாத்திரை மாத்திரை சாப்பிட்டு நான் எவ்வளோ நாள் உயிரோடு இருக்கிறதுன்னு. அப்போ நான் சொன்னேன், சண்முக கவசம்னு ஒன்று உண்டு, வேல்மாறல் வழிபாடு. இது வேல்மாறலையும் பாராயணம் பண்ணுங்க, சண்முக கவசத்தையும் பாராயணம் பண்ணுங்க, சீக்கிரமாக குணமாகணும். நம்ம யார் கேட்டாலும் அதை தான் சொல்கிறது. உடனே நீங்கள் நினைக்கக்கூடாது குறி சொல்கிறவர் போல் அப்படின்னு, அப்படிலாம் நினச்சிடக்கூடாது. ஏன்னா இது எல்லாமே நம்ம சமயத்தில் இருந்தது, நமக்கு தெரியாமல் போச்சு. அப்படி அந்த பொண்ணுகிட்ட சொல்கிறா, அந்த பொண்ணு பாராயணம் பண்ணுது. ஒரு 3-4 மாதம் கழித்து எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்புது. அதிசயம் என்னன்னா, இந்த வேல்மாறலையும் சண்முக கவசத்தையும் பாராயணம் பண்ணதுக்கப்புறம் வீட்டு பக்கத்தில் இருக்கவங்க திருச்செந்தூர் போயிட்டு வந்து பன்னீர் இலை ஊதி கொடுத்துருக்குறாங்க. பன்னீர் கொடுத்த அடுத்த நிமிஷம் அதை சாப்பிட்ட மறாத நாள் வயிற்று வலி குணமாகுது.
வெற்றிவேல் முருகனுக்கு.
யாரெல்லாம் திருப்புகழ் புத்தகத்தையும் வேல்மாறல் புத்தகத்தையும் கையில் எடுக்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேரும் ஜாதக புத்தகத்தை வீட்டில் வச்சு பூட்டிடலாம், வேலை செய்யாது. சனீஸ்வர பகவான் வருவார், இன்னைக்கு இவனை எப்படியா பிடிக்கணும்னு டக்கு டக்குன்னு தட்டுவார், திறப்போம், உள்ளே என்ன இருக்கும்? வேல் இருக்கும். பார்த்த அடுத்த நிமிஷம் கிளம்பிடுவார். ஆத்தாடி, யார்கிட்ட வேணா வம்பு வச்சுக்கலாம், வேலை கும்பிட்றவங்ககிட்ட வம்பு வச்சுக்க கூடாது.
வரன் தேடுறீங்களா? பொருத்தமான வரன்களின் விவரங்களை உடனே பெற்றுக்கொள்ளுங்கள். கால் Kalyanamalai 9840891300 அல்லது 9840891500.